வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. செப்டம்பர் 11 என்ற ஒரு கால அடையாளத்தில் இன்றைக்கு 24 வருடங்களுக்கு முன்னர் உலகம் ஒரு பெரும் திகில் காட்சியையும் குரூரம் நிறைந்த காட்சியையும் ஒரு தாக்குதலின் வடிவில் கண்டுகொண்டது. அந்த தாக்குதலின் நினைவு நாள் இன்று. அமெரிக்க மண்ணில் நடந்த மிக கொடிய பயங்கரவாத தாக்குதல் என்ற அடையாளத்தை பெற்ற செப்டம்பர் 11 தாக்குதலின் நாளில் அல்கைடா உறுப்பினர்கள் மோதிய விமானங்களால் நியூயார்க் நகரின் மன்ஹாட்டனில் உள்ள உலக வணிக மையம் பொல பொலவென சரிந்து விழுந்த அந்த நாசகார காட்சி இன்றும் உலக மக்களுக்கு திகிலூட்டிக் கொள்ளும் ஒரு காட்சி. அடுத்த வருடம் இந்த தாக்குதலுக்கு கால் நூற்றாண்டு காலம் கடக்க உள்ள பின்னணியில் இன்றைக்கு 24 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த இந்த தாக்குதலின் நினைவு இன்று அமெரிக்காவை ஊடறுக்கும் நிலையில் மீண்டும் ஒரு முறை பூகோள அரசியலும் உலகமும் பதற்றத்துக்கும் கொந்தளிப்புக்கும் உள்ளாக்கப்படுகின்றது. இதற்குள் பழைய பனிப்போர் சிலிர்ப்பு நிலையும் கணிசமாக எட்டி பார்க்க தலைப்படுகின்றது. 2001 செப்டம்பர் 11 அமெரிக்காவின் பாதுகாப்பு முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஆட்டம் கண்ட நாளின் நினைவில் இன்றும் ஒரு அரசியல் படுகொலை அந்த நாளில் பேசுபொருளாக மாற்றப்பட்டுள்ளது. செப்டம்பர் 11 தாக்குதலில் கொல்லப்பட்ட 3000 பேரில் இன்னமும் உடலங்கள் கிட்டாமல் அல்லது அடையாளம் காணப்படாமல் 1100 பேர் உள்ளனர். இடிந்து விழுந்த உலக வையத்தின் இடிபாடுகளுக்குள் தான் இவர்களின் துன்பியல் கதையும் இன்னமும் புதைந்துள்ளது. அன்றைய செப்டம்பர் 11 தாக்குதலில் கொல்லப்பட்ட மக்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மீண்டும் ஒரு முறை அமெரிக்காவின் தேசிய கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்க விடப்பட தயாரான நிலையில்தான் நேற்று உட்டா பல்கலைக்கழகத்தில் ஒரு அரசியல் படுகொலை இடம்பெற்றதால் தற்போது படுகொலை செய்யப்பட்ட அந்த அரசியல் முகத்துக்கும் சேர்த்து அமெரிக்க தேசிய கொடிகள் அரைக்கம்பத்தில் அசைந்தாடிக் கொள்கின்றன. அமெரிக்காவில் அப்ரஹாம் லிங்கன் முதல் கெனடி வரையான முக்கிய அரசியல் தலைகள் பொதுவெளியில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட கசப்பான வரலாறு உள்ள நிலையில் மீண்டும் ஒரு அரசியல் படுகொலையை அந்த நாடு சந்தித்தது. இதனால் அமெரிக்காவில் ட்ரம்ப் தரப்பான கன்சர்வேட்டிவ் எனப்படும் பழமைவாத அரசியல் தளத்தின் முக்கிய ஆர்வலரும் திருப்புமுனை அமெரிக்கா அல்லது டேர்னிங் பாயிண்ட் USA என்ற அமைப்பின் இணை நிறுவனருமான ட்ரம்பின் தீவிர ஆதரவாளரான 31 வயதான சார்லி கிர்க் நேற்று உட்டா பள்ளத்தாக்கு பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்வில் உரையாற்றிக் கொள்ளும் போது சுட்டுக் கொல்லப்பட்டார். தனது பழமைவாத கருத்துக்களை தீவிரமாக ஆதரித்த சார்லி கிர்க்கின் மரணம் அமெரிக்காவுக்கு ஒரு கரிநாள் என குறிப்பிட்ட அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் அவரையும் செப்டம்பர் 11 தாக்குதல் நினைவுடன் சேர்த்து துக்கித்துக் கொள்ளும் வகையில் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை அமெரிக்க தேசிய கொடிகள் அரை கம்பத்தில் பறக்கும் உத்தரவையும் வழங்கியுள்ளார். சார்லி கிர்க்கை குறிவைத்து சினைப்பர் தாக்குதலை நடத்திய கொலையாளி கிர்க் இருந்த இடத்துக்கு அருகிலுள்ள கூரையிலிருந்து இந்த தாக்குதலை நடத்தியதாக நம்பப்படுகின்றது. இந்த பதிவு பதியப்படும் வேளை வரை தாக்குதலாளியை தேடி FBI எனப்படும் அமெரிக்க சமஷ்டி புலனாய்வு மையம் அதன் இயக்குனர் கேஷ் பட்டேலின் நேரடி பணிப்புரையின் கீழ் கொலையாளியை தேடி வேட்டையை நடத்தி வருகின்றது. முன்னதாக இந்த தாக்குதலின் சந்தேக நபர்களாக இருவர் கைது செய்யப்பட்ட போதிலும் அவர்கள் பின்னர் விடுவிக்கப்பட்ட நிலையில் தாக்குதலாளியை தேடிய வலைவீச்சு தொடர்கிறது என்பதை மட்டும் இப்போது செய்தி வீச்சால் சொல்லிக்கொள்ள முடியும். ட்ரம்ப் தனக்கு தோதான வகையில் குடியரசுக் கட்சியை மீண்டும் உருவாக்கி கொண்ட போது அதற்கு முக்கிய கருத்தியல் ஆதரவை வழங்கிய கிர்க் ட்ரம்புக்கு அமெரிக்க இளையோரின் வாக்குகளை அதிகமாக திரட்ட வழிவகுத்த ஒரு முக்கியமான முகம் என்பது யதார்த்தமானது. ஒருவேளை டொனால்ட் ட்ரம்பின் அரசியல் வாரிசாக கிர்க் எதிர்காலத்தில் உருவாகி விடுவார் என்ற அச்சத்தில் கொலையாளிகள் அவரது கதையை முடித்திருக்க கூடும். சார்லி கிர்க்கை பொறுத்தவரை அவர் தனது கடுமையான பழமைவாத கருத்துக்களால் ஒரு பகுதியால் கடுமையாக வெறுக்கப்பட்ட அதே வேளை ட்ரம்ப் தரப்பால் துதிபாடப்பட்டவர் என்பதால் ட்ரம்பை போலவே பழமைவாத தளத்தில் அவருக்கு செல்வாக்கு வளர்ந்து வந்த நிலையில் அவரது கழுத்தை நேற்று துப்பாக்கி ரவி ஒன்று துளைத்து அவரது உயிரை குடித்துள்ளது. ஆக மொத்தம் இன்றைக்கு 24 வருட காலத்துக்கு முன்னர் செப்டம்பர் 11 தாக்குதல் மூலம் அமெரிக்காவின் பாதுகாப்பு அடிவாங்கி ஆட்டங்கண்ட நிலையில் அன்றைய செப்டம்பர் 11க்கு பின்னர் அந்த நாடு மீள் சுழற்சி பெற்று தற்போது 2.0 ட்ரம்பின் கீழ் பூகோள அரசியலை புரட்டி போடும் நிலையை எடுத்த பின்னணியில் சார்லி கிர்க்கின் மரணம் வந்துள்ளது. உலக அரங்கில் தற்போது காணும் முக்கிய காட்சிகளில் ஒன்றான நேபாள காட்சி 2022 இலங்கையில் இடம்பெற்ற அரகலயா எனப்படும் மக்கள் கிளர்ச்சியை விட மோசமான வன்முறை கிளர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ள நிலையில் இலங்கையிலும் தீவிரமான அரசியல் நகர்வுகள் இடம்பெற்று வருகின்றன. அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களின் வாரிசுகளின் படாடோப வாழ்க்கை மற்றும் அவர்களின் ஆடம்பர வாழ்க்கையால் சீற்றம் கொண்ட சாமானிய நேபாள இளையோர் அங்கு நேபாளத்திலும் ஒரு அரகலையாவை முடித்த நிலையில் ஸ்ரீலங்காவில் தற்போது ஆட்சியில் உள்ள AKDR தரப்பும் அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களின் வாரிசுகளின் படோடாப வாழ்க்கையை குறிவைத்து மக்களுக்கு ஒரு செய்தியை, அதுவும் துரிதமான ஒரு செய்தியை வழங்க தலைப்பட்டது. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரிகள் மற்றும் அவர்களது வாழ்க்கை துணைகளுக்கு சாதகமாக அன்று ஸ்ரீலங்காவின் முதலாவது நிறைவேற்று அரசு தலைவரான ஜே.ஆர். ஜெயவர்தனா உருவாக்கிய 1986ஆம் ஆண்டின் சட்டம் ஒன்று தற்போது நீக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரிகள் மற்றும் அவர்கள் மரணித்துக் கொண்டாலும் அவர்களின் வாழ்க்கை துணைகளுக்கு வழங்கப்பட்ட குடியிருப்பு வசதிகள், போக்குவரத்து வசதிகள், நிர்வாக செலவீன கொடுப்பனவுகள் ஆகியவற்றுக்கு ஒரே அடியாக ஆப்பு வைக்கும் தனது இலக்கில் தற்போது AKDR தரப்பு ஒரு தீர்மானகரமான விடயத்தை நேர்த்து நகர்த்தியது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தை பொறுத்தவரை அதனால் உருவாக்கப்படும் சட்டங்களுக்கு உடனடியாக அல்லது அதே நாளில் சபாநாயகர்கள் ஒப்பமிடுவது ஒரு அரிதான நகர்வு. ஆனால் நேற்று இந்த அசாதாரண நகர்வு ஸ்ரீலங்காவின் ஜெயவர்த்தனபுர அரங்கில் நடந்தது. புதிய சட்டத்துக்கு நாடாளுமன்றம் ஒப்புதல் வழங்கிய உடனேயே சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்னா கையோடு கம்மாரிசு அடிப்பது போல தனது ஒப்பத்தை இட்டு உடனடியாகவே அதனை சட்டமாக்கி கொண்டார். முன்னாள் அரசு தலைவர்களின் உரித்து உரிமைகளை நீக்கும் இந்த சட்ட மூலத்துக்கு ஆச்சரியமற்ற வகையில் AKDR தரப்பு அபரிமிதமான வாக்குகளை வழங்கி கொண்டதால் இந்த சட்டம் 150 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. இந்த வாக்கெடுப்பில் சட்ட மூலத்துக்கு ஆதரவாக 151 வாக்குகளும் எதிராக ஒரே ஒரு வாக்கும் பதிவாகி கொண்டது. இந்த சட்டத்தை மையப்படுத்திய வாத பிரதிவாதங்களின் போது AKDR தரப்பு உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திரவும் சஜித் தரப்பு உறுப்பினர் பிரசாத் ஸ்ரீவர்த்தனவும் நேற்று ஆக்ரோஷமான கருத்துக்களை வெளியிட்டு நாடாளுமன்றத்தில் மோதிய நிலையில் இன்றும் அந்த மோதல் காட்சியின் பின் அதிர்வுகள் புதிய நாடாளுமன்ற கொதி நிலையாக உருவாக்கம் பெற்றிருந்தன. விமல் ரத்நாயக்கவே அனுர திசாநாயக்காக்கு அடுத்து முதன்மை தலையாரியாக வருவதற்கான திட்டங்கள் போடப்படுவதாக சஜித் தரப்பு உறுப்பினர் சொல்லியதை அடுத்து இந்த வார்த்தை மோதல் சஜித் தரப்புக்கும் அனுர தரப்புக்கும் வெடித்தது. இதே போல தமிழர் தரப்பின் சுயேட்சை கிளாடியேட்டரும் வழமை போல தலைவர் புகழார பேச்சு தந்திரோபாயத்தை எடுத்துவிட்டு தமிழர் தரப்பு ஊடகங்களில் நேற்றும் இன்றும் முன்னிலைக்கான வகிவாகத்தை பெற்ற நகர்வுகளும் தெரிந்தன. நேற்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற இந்த கொதிநிலை இன்று மீண்டும் நாடாளுமன்றம் கூடிய போது வலிமையாக இடம்பெற்றதால் ஒரு கட்டத்தில் சபாநாயகர் அரங்கை விட்டு வெளியேறி சபை 10 நிமிடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட வேண்டிய நிலைமையும் எழுந்திருந்தது. பாதுகாப்பு பிரதி அமைச்சரான ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகராவுக்கு எதிராக எதிர்கட்சிகள் சமர்ப்பித்த நம்பிக்கையில்லா பிரேரணை ஒழுங்கற்றது என அறிவித்த சபாநாயகர் அதனை நேற்று ஏற்க மறுத்து கடாசிய நிலையில் விட்டகுறை தொட்டகுறையாக இன்றும் அமளிகள் அரங்கில் நடந்தன. எதுவாறோ AKDR தரப்பின் முன்னாள் தலையாரிகளின் வரப்பிரசாதங்களை பறிக்கும் இந்த நகர்வுக்கு கையோடு கம்மாரிசு என முன்னாள் தலையாரியான மஹிந்த ராஜபக்ஷ இன்று தனது அரச வதிவிடத்தை விட்டு பெட்டி கட்ட வேண்டிய நிலையும் வந்துவிட்டது. இனிமேல் முன்னாள் அரசு தலைவர்கள் மரணித்துக் கொண்டால் அவர்களின் துணைகளுக்கு மாதாந்த ஓய்வூதியம் கிட்டிக்கொள்ளாது. இப்போதைக்கு முன்னாள் தலையாரிகளுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட்டாலும் ஸ்ரீலங்காவுக்கு புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்படும் போது முன்னாள் தலையாரிகளுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்துக்கும் முழுமையாக ஆப்படிக்கப்படும் என AKDR தரப்பு பகிரங்கமாகவே தெரிவித்து விட்டது. தற்போதைய நிலையில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரிகளான சந்திரிகா, மஹிந்த, மைத்திரி ஆகியோர்தான் அரச வதிவிடங்களில் வசித்து வந்தனர். இப்போது மஹிந்த அங்கிருந்து வெளியேறிவிட்டார். ஆனால் கோட்டாபாயவும் ரணில் விக்ரமசிங்கவும் அரச வதிவிடங்களில் வசித்துக் கொள்ளவில்லை. இதேபோல சஜித்தின் அன்னையான முன்னாள் அரசு தலைவர் ரணசிங்க பிரேமதாசாவின் கைம்பெண்ணான ஹேமா பிரேமதாசாவும் அரச வதிவிடத்தில் தான் வசித்து வருகிறார். இனிமேல் இவர்கள் எவருக்குமே அரச வதிவிடங்கள் இல்லை என்ற நிலைமை நேற்றைய புதிய சட்டத்தால் உருவாக்கப்பட்டுவிட்டது. இது இலங்கை தீவுக்கு ஒரு புதிய அரசியல் கலாச்சார முன்மாதிரி என AKDR தரப்பு சொல்லிக் கொள்கின்றது. ஆனால் எதிர்கட்சிகளோ இந்த நகர்வை AKDR தரப்பின் ஒரு கமஃபிளேஜ், அதாவது உருமாற்ற நகர்வு என கண்டனம் செய்து கொள்கின்றன. இப்போதைய நிலையில் சந்திரிகாவும் மைத்திரியும் அரசு வதிவிடங்களை துறக்கும் காட்சிகளை விட மக்களுக்கு மகிந்த பெட்டி படுக்கையை கட்டும் காட்சிதான் ஒரு ஆர்வத்துக்குரிய காட்சியாக இருந்தது. உள்ளூரின் இந்த நகர்வுகளுக்கு அப்பால் 2009 வரையான தமிழர்களின் பெரு உதரப்பலியில் ஜெனீவாவை கையாளும் விடயத்தில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஜெனீவாவில் சுறுசுறுப்பாக நகரும் காட்சிகளும் தெரிகின்றன. இன்னும் சில நாட்களில் ஜெனீவா தீர்மானத்தை பிரித்தானியாவும் கனடாவும் ஜெனீவா பிரதிநிதியின் அரங்கில் ஒப்பேற்ற நகர நிலையில் மேற்குலக நாடுகளை லட்சியப்படுத்தும் வகையிலும் ஜெனீவா அரங்கை சற்று கைகளுக்குள் போட்டுக்கொள்ளும் வகையிலும் புதிய பயங்கரவாத தடை சட்ட மூலத்தை வரைவதற்கு நிபுணர் குழுவின் இறுதி வரைவு அடுத்த வாரம் அரசாங்கத்திடம் கையளிக்கப்படும் என குறித்த குழுவின் தலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அரச குலரட்ன செப்பியிருக்கின்றார். இந்த சட்டத்தை மையப்படுத்திய புதிய வரைவில் சிக்கல் நிறைந்த பகுதிகள் அடையாளம் காணப்பட்டு தற்போது பிரேரணை திருத்தப்பட்டு வருவதாகவும் ஐநா மனித உரிமை பேரவை நகர்வின் சமகாலத்தில் சில நிச்சயமான செய்திகள் வெளிப்பட்டுக் கொள்கின்றன. இந்த நிலையில் ஜெனீவாவில் ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் மனித உரிமை பேரவை ஆணையாளர் சந்தித்து கொழும்பு அதிகார மையத்தின் ஐநாவை மையப்படுத்திய ஊடல் மற்றும் கூடல் சார்ந்த குசுகுசுப்புகளை எல்லாம் செய்து வருகிறார். இந்த குசுகுசுப்புகளின் பின்னணியில் செம்மணி அகழ்வு இடத்துக்குரிய பாதுகாப்பு விடயத்தில் AKDR தரப்பின் பொது பாதுகாப்பு அமைச்சகம் கூறிய கருத்துக்கு இலங்கை மனித உரிமை ஆணையகத்தின் எதிர்வினை வெளிப்பட்டுள்ளது. செம்மணியை மையப்படுத்திய விசாரணை செயல்முறையின் நம்பகத்தன்மையில் தமிழ் மக்கள் கடுமையான வினாக்களை எழுப்பிக் கொள்ள இந்த விடயத்தில் தமது தரப்பில் ஒரு பிரதிபலிப்பை அரசு தரப்பு வெளியிட்டது. இந்த நிலையில்தான் ஸ்ரீலங்காவின் மனித உரிமை ஆணையகம் தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லாத விடயங்களில் அரசாங்கம் செல்வாக்கை செலுத்திக் கொள்ள முடியாது என்ற ஒரு செய்தியை குறிப்பிட முனைகிறது. நீதிமன்ற மேற்பார்வையில் செம்மணியில் அகழ்வுகள் இடம்பெற்று வருவது நீங்கள் அறிந்த விடயம். இந்த செயல்பாட்டின் போது செல்வாக்கு செலுத்தவோ அல்லது தலையிடவோ தமக்கோ காவல்துறைக்கோ எந்தவித அதிகாரம் இல்லை என AKDR தரப்பு இந்த விடயத்தில் குறிப்பிட்டாலும் அதன் நகர்வுகள் மாறாக இருப்பதான விசனங்கள் வருகின்றன. இந்த நிலையில் இந்த சிக்கலுக்கு பொருத்தமான மாற்று வழிகளை தேவை என ஸ்ரீலங்காவின் மனித உரிமை ஆணையகம் குறிப்பிட்டமை செம்மணிக்கு வெளிநாட்டு நிபுணத்துவம் மற்றும் உயரிய தொழில்நுட்பம் தேவை என்பதை இன்னொரு புறத்தை சொல்ல தலைப்படுகின்றது. ஸ்ரீலங்கா மனித உரிமை ஆணையகத்தின் இந்த செய்தியானது ஜெனீவா தீர்மானத்தை வரையும் மேற்குலக நாடுகளுக்கும் ஒரு முக்கிய செய்தியாக மாறியிருப்பது தெரிகிறது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், அரசியல் கொந்தளிப்பில் உள்ள பிரான்சில் நேற்று இடம்பெற்ற முடக்க போராட்டம் அதனை மேற்கொண்ட தரப்புகளால் முழு வெற்றியான போராட்டமாக சித்தரிக்கப்பட்டாலும் நேற்று நாடளாவிய ரீதியில் அரச எதிர்ப்புக்கான போராட்டத்தில் 2 லட்சத்துக்கும் குறைவான மக்களே ஒன்று கூடியதாக, அதாவது ஆர்ப்பாட்டக்காரர்களை ஒன்று கூடியதாக உள்துறை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இது நாட்டை முடக்க விரும்பியவர்களுக்கு ஒரு தோல்வி எனவும் பிரெஞ்சு உள்துறை அமைச்சர் குறிப்பிடுகின்றார். ஆனால் நேற்று பிரான்சில் புதிய பிரதமராக பதவியேற்ற உடனேயே செபஸ்டியான் லெகோனு நாட்டின் நெருக்கடி நிலைமை குறித்த அமைச்சரவையை கூட்டி பேச்சுக்களை நடத்தியிருக்கின்றார். நேற்றைய போராட்டங்களை அடுத்து பிரான்சில் 473 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் பாரிஸ் பெருநகர பகுதியில் மட்டும் 203 பேர் கைது செய்யப்பட்டனர். பாரிஸின் பிளாஸ் டி லா ரிப்பப்ளிக் எனப்படும் ஆர்ப்பாட்டங்களுக்குரிய இடத்தில் நேற்றிரவு வரை அரச தலைவர் இமானுவேல் மேக்ரோனுக்கு எதிரான கொட்டலிகளுடன் போராட்டங்கள் இடம்பெற்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐரோப்பாவின் பதற்ற நிலை நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ரஷ்யா நேட்டோ நாடான போலந்தில் தனது ஆளில்லா வான்கலங்களின் ஊடுருவை நிலை நடத்தி கொண்டதால் உக்ரைன் மீதான ரஷ்ய போர் ஆரம்பித்த பின்னர் முதன் முறையாக நேட்டோவால் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ரஷ்ய ட்ரோன்களை இத்தாலி, ஜெர்மன் மற்றும் நெதர்லாந்தின் போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தியுள்ளன. ரஷ்ய ட்ரோன் ஊடுருவல் நடந்தபோது உக்ரைனுக்கான ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஜெனரல் கீத் கெலாக் போலந்திற்கு செல்லும் பயணத்தில் இருந்ததாகவும் தெரிகின்றது. போலந்து தற்போது நேட்டோவின் ஆர்டிகல் 4 எனப்படும் 4வது விதியை பயன்படுத்தி ஏனைய நேட்டோ நாடுகளின் தாக்குதல் உதவியை பெற்றுள்ளது. தற்போது நேட்டோ கூட்டணியின் அரசியல் முடிவெடுக்கும் குழு அதன் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து விவாதித்து வருகிறது. ரஷ்யா போலந்தின் வான்வெளிக்குள் ட்ரோன்களை ஊடுருவிய இந்த நகர்வு அலாஸ்காவில் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினுடனான ட்ரம்பின் சந்திப்பு இடம்பெற்று 26 நாட்களுக்கு பின்னர் இடம்பெற்றுள்ளது. ட்ரம்ப் நேற்று போலந்து அரசு தலைவருடன் பேசிய போது அந்த நாட்டுக்கு அமெரிக்கா தொடர்ந்தும் ஆதரவு அளிக்கும் என்ற உறுதியை வழங்கியுள்ளார். போலந்துக்கு அமெரிக்கா ஆதரவை வெளியிட்ட இதே சமகாலத்தில் ஏறக்குறைய 4 மாத காலத்துக்கு முன்னர் டொனால்ட் ட்ரம்புக்கு செங்கம்பள வரவேற்பை வழங்கி அமெரிக்காவின் ஏர்போர்ஸ் ஒன்னுக்கு புதிய விமானத்தையும் அன்பளிப்பாக வழங்க உடன்பட்டு அமெரிக்காவுடன் பில்லியன் கணக்கில் ஒப்பந்தங்களையும் போட்ட மத்திய கிழக்கின் முக்கிய அமெரிக்க பங்காளியான கட்டார் தன்னை அமெரிக்கா கைவிட்டு விட்டதான ஒரு விசனத்தில் உள்ளது. கட்டார் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்திய நிலையில் இந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா எதுவும் எதிர்வினையாற்றிக் கொள்ளவில்லை என்ற சீற்றம் சக அவமானம் தற்போது கட்டாரை பிடுங்கி தின்ன தலைப்படுகின்றது. கட்டார் மக்களிடம் தற்போது தமக்கு அமெரிக்கா துரோகம் செய்ததான ஒரு அதிர்ச்சி நிலை உருவாகியுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதலை கட்டார் பிரதமர் அரச பயங்கரவாதம் என விவரித்ததுடன் சர்வதேச சட்டத்தை மீறிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை நீதியின் முன்னால் நிறுத்த வேண்டும் என்றும் சீற்றத்தை வெளியிட்டுள்ளார். கடந்த ஜூனில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் மிகப்பெரிய அமெரிக்க இராணுவ தளமான கட்டாரின் அல் உயித் இராணுவ தளம் மீது ஈரான் தாக்குதலை நடத்திய விடயம் நீங்கள் அறிந்த விடயம். அந்த தாக்குதலின் பின்னர் அமெரிக்கா ஈரானிய அணு நிலைகள் மீது தாக்குதல் நடத்திய போது கட்டாரும் அதற்கு உதவி வழங்கி இருந்தது. அதாவது அமெரிக்காவின் சார்பாக வெளிப்பட்ட ஒரு பதிலடி தாக்குதலுக்கு கட்டாரும் உதவி செய்தது. ஆனால் அதே கட்டாரை இஸ்ரேல் தாக்கி கொண்ட போது அமெரிக்கா எதிர்வினையாற்றாத நகர்வு அரபுலகத்தையும் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ஆக மொத்தம் அமெரிக்காவுக்கு என்னதான் அரசியல் ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் தாம் ஆதரவை வழங்கி கொண்டாலும் அமெரிக்கா தனது சுய லாபங்களின் அடிப்படையில் தான் செயற்படும் என்பதைத்தான் கட்டாருக்கு இஸ்ரேல் தாக்குதலின் போது உதவாத அதன் நோக்கம் புலப்படுத்துவதாக ஏனைய வளைகுடா நாடுகள் தற்போது ஒரு பட்டறிவை பெற தலைப்படுகின்றன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.